தென்னாட்டில் உடைய ஐந்து மாநில முதல்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது இந்த பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கவன ஈர்ப்பு பதிவு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தென்னாடை பொறுத்தளவு வட இந்தியாவில் உள்ள மத்திய அரசாங்கம் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஏதோ ஒரு வஞ்சக சூழ்ச்சியை வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்மளோட வரி பணத்தை நம்ம கொடுத்துட்டு மறுபடி மறுபடியும் கேட்டு மக்களுக்காக தேவையை கருதி நீங்கள் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சாதாரண பெற முடியறதில்ல. வெள்ளம் மற்றும் பேரிடர் காலங்களில் அந்த கஷ்டங்களை சொல்லி, இருக்கிற இன்னல்களை சொல்லி, நடந்திருக்க நஷ்டஈடுகளை சொல்லி கேட்டாலுமே தரமாட்டேங்கிறாங்க, தர மறுக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு துறை சார்ந்தும் அவங்களுக்கு வந்து எந்த விதமான கவன ஈர்ப்பும் நம்ம மேலே வைக்கிறதே கிடையாது. இது வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் நடந்துகிட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்குது. இதை வந்து மக்கள் பிரச்சனையாக நம்ம எடுத்துக்கிட்டு போகணுங்கிறதுக்காக தான் மக்க ஒவ்வொரு முதல்வரும் நீங்கள் வந்து போராடிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இது வந்து யாரும் வந்து க கருத்தில் கவனத்தில் கொள்வது கிடையாது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட இந்தியாவை பொறுத்தளவு அங்கே இருக்கிறவங்க, தலைமையில் இருக்கிறவங்க அத்தனை பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னாட்டில் இருக்க இந்த அஞ்சு ஸ்டேட்டு, இன்றைக்கி இருக்கிற அஞ்சு ஸ்டேட்டையும் வந்து வஞ்சிக்கிறாங்கங்கிறது பட்டவர்த்தமான உண்மை. இது வந்து எல்லாருக்குமே தெரியுது, ஊடகம், பத்திரிக்கை எல்லாருக்குமே தெரியுது, மக்களுக்கு தெரியுது. ஆனாலும் அவர்கள் வந்து ஒருபோதும் அவர்களுடைய ஆட்டத்தை வந்து நிறுத்துறதா இல்லை. ஒவ்வொரு முறையும் மருத்துவம் சார்ந்தாக இருக்கட்டும், கல்வி சார்ந்தாக இருக்கட்டும், குடிநீர், வீட்டு வசதி வாரியமாக இருக்கட்டும், சாலைகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி நம்மளை வந்து வஞ்சிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் பொதுமக்களுக்கு அந்த பிரச்சனை தெரிய மாட்டேங்குது. இது ஏதோ இங்கே மாநிலத்தில் ஆள்ற ஆட்சிக்காரங்க தான் வந்து தப்பாக ஆட்சி ஆண்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்கிறதுக்காக இங்கே ஒரு கூட்டம் இருக்குது. அதாவது இங்கே தமிழ் மண்ணிலே பிறந்து தமிழ் மண்ணிலே வந்து தமிழுக்கு தண்ணியை குடிச்சிட்டு தமிழில் விளையிற உணவை சாப்பிட்டுட்டு இங்கே எப்படி ஒரு வஞ்சிக கூட்டம் இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒரு வஞ்சிக கூட்டம் இருக்குது. அது யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழுற நாட்டில் நம்ம வாழுற மக்களுக்காக, நம்ம இனத்துக்கான, இப்போ தமிழ்னா தமிழர்களுக்கான எதிரிகளே தமிழ்நாட்டிலேயே இருக்கிறாங்க. அதேமாதிரி கேரளாவில், ஆந்திராவில், கர்நாடகாவில், தெலுங்கானாவில் இருக்கிறாங்க. இப்போ இவங்களை எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்றும் பண்ண வேணாம், சண்டை போட வேணாம், பிரச்சனை பண்ண வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம். மத்திய அரசாங்கத்தோடும் சண்டையும் சாடையும் வேண்டியதில்லை, அவங்களோட எந்த போராட்டம் வேணாம். இப்போ இருக்கிற வரையும் கணக்கு வழக்கு முடிச்சுக்கிட்டு நீங்கள் மொத்தமாக ஒரு அஞ்சு ஸ்டேட்டுக்காரங்களும் முதல்வர்கள் அனைவரும் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம தனி நாடாக ஆக்கிடுவோம். வட இந்தியா, தென்னிந்தியா, நார்த்து சவுத்து அப்படிங்கிற மாதிரி ரெண்டு நாடாக பிரிச்சுருவோம். வடகொரியா தென்கொரியா மாதிரி, வட அமெரிக்கா தென் அமெரிக்கா மாதிரி, அது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி நம்ம தனி நாடாக்கிடுவோம். அஞ்சு மாநிலமும் தனி நாடாக மாற வேண்டும். மாறினால்தான் நம்மளுக்கான உரிமையை நாம் பெற முடியும். யாரோடும் எந்த வம்பும் வழக்கம் வேண்டாம். அவர்கள் அதிகாரத்தை அவர்களோடு வைத்து கொள்ளட்டும். நம்ம அஞ்சு ஸ்டேட்டை தனி நாடாக மாற்றிக்குவோம். தனி நாடு, அதாவது சவுத் இந்தியா அப்படின்னு மாற்றினாலும் சரி, இல்லை புதுசாக ஒரு பேரையே வச்சுக்கிட்டாலும் சரி. இந்தியா இரண்டு நாடாக பிரிகிறது. வட இந்தியா, தென்னிந்தியா. தென்னிந்தியா ஐந்து மாநிலங்கள் கொண்ட நாடு.